Welcome to Queen's Veetu Samaiyal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா உளுந்து வடை எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். உளுந்து வடை பண்ணுறதுக்கு நான் இரநூறு கிராம் உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு தண்ணி விட்டு கழுவிட்டு இன்னொரு தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சோன்னா எண்ணெய் அதிகமாக குடிக்கும். அதனால் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சோம்னா போதும். ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, உளுந்து நல்லா ஊறிடுச்சு. ஊற வச்ச உளுந்தை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வடை பண்ணுறதுக்கு இரநூறு கிராம் தான் உளுந்து எடுத்திருந்தேன். அதனால தான் மிக்சியில் அரைச்சிக்கிறேன். இதே நிறையா உளுந்தை ஊற வச்சுருந்தேன்னா கிரைண்டரில் தான் அரைச்சிக்குவேன். உளுந்து அரைச்சாச்சு. நான் ஊற வச்ச உளுந்தை ரெண்டாக பிரித்து மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிட்டேன். அப்போ தான் உளுந்து நல்லா கிளம்பி நிறையா மாவு வரும். ஜார் ஃபுல்லாகவே உளுந்து நம்ம சேர்த்து அரைச்சோன்னா நமக்கு நிறையா மாவு கிடைக்காது. மாவு மட்டும் அரைஞ்சிருக்குமே தவிர நிறையா மாவு கிடைக்காது. அதனால் ரெண்டாக பிரித்து அரைச்சிக்கலாம். அரைச்சி வச்சுருந்த உளுந்து மாவோட எந்த கப்பில் உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அரிசி மாவு, பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பச்சை மிளகாயும் இதோடு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, தேவையான நைஸ் உப்பு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். எல்லா மாவையும் ஒன்றா கலந்து வச்சாச்சு. கையை தண்ணியில் நனைச்சிட்டு உளுந்து மாவை இப்படி எடுத்து உருட்டணுன்னா கையில் ஒட்டாமல் அழகாக உருண்டையாக வரும். விரலை வச்சு அழுத்தம் கொடுத்தோன்னா அழகாக இது மாதிரி வந்துடும். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு வடை பொரியறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி சூடானதும் ஒரு ஒரு வடையாக தட்டி இதே மாதிரி போட்டுறலாம்.
ஒரு பக்கம் வடை வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். வடை வெந்துருச்சு. தொண்ணூறு சதவீதம் பபுள்ஸ் அடங்குனதும் எல்லா வடையும் எடுத்துடலாம். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துடலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.